அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரின் விமர்சனங்கள். மகாகவி பாரதியார் பல்வேறு சிந்தனைகளை தமிழ் உலகிற்கும் பல்வேறு இலக்கியம் சார்ந்த சிந்தனையாளர்களுக்கும் விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய கவிதைகள் கவனம் பெற்ற அளவு அவருடைய கட்டுரைகள் கவனம் பெறவில்லை. மிகச்சிறந்த விஷயங்களை மிக நேரடியாக பல்வேறு இப்போது நாம் பேச தயங்குகின்ற விஷயங்களை கூட 100 ஆண்டுகளுக்கு முன்பாக மகாகவி பாரதியார் மிக நேரடியாக மிக சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கின்றார். தமிழ் இசை, தமிழ் மொழி, தமிழர் சமயம், தமிழர் வாழ்வு, உடை, உணவு, இப்படி எதெல்லாம் இங்கு வழக்கத்திலும் பழக்கத்திலும் இருக்கின்றதோ அவற்றை பற்றியெல்லாம் தன்னுடைய விமர்சனங்களை எந்தவித ஒளிவும் மறைவும் இன்றி எடுத்து காட்டியிருக்கிற ஒரு பெருமகன்தான் மகாகவி பாரதியார். இவருடைய விமர்சனங்கள் இன்று நாம் அதை படிக்க முடியுமா? இந்த காணொலியில் அவர் கூறிய அதே வார்த்தைகளை இன்று சொல்ல முடியுமா? தயக்கமாக இருக்கிறதே என்று நினைக்கும் அளவிற்கு அவருடைய கட்டுரைகளில் அந்த விமர்சனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் இந்த பதிவு மூலம் எடுத்து காட்டலாம் என்று விரும்புகின்றேன். பாரதியார் தமிழ் மொழி குறித்து, தாய்மொழி கல்வி குறித்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மனிதன் தாய்மொழி கல்வியைத்தான் கற்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு, சிந்திக்கின்ற அளவிற்கு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு மகா கவிஞனாக பாரதியார் இருந்திருக்கின்றார். அவருடைய வார்த்தைகளை அப்படியே படிக்கின்றேன். தமிழா பயப்படாதே, ஊர்தோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் போட்டு ஐரோப்பிய சாஸ்திரங்களையெல்லாம் தமிழில் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய். இங்கிலீஷ் பேச்சை விட்டுவிட்டு நாம் தமிழர் என்பதை அறிந்து நடக்க வேண்டும். இங்கிலீஷ் பேசும் வழக்கத்தை நிறுத்தினால்தான் உடனே உன்னுடைய தேசம் மாறுதலடையும். ஆங்கில வழி கல்வியை தவிர்த்து தாய்மொழி கல்வியை பள்ளிகள் எல்லா ஊர்களிலும் தாய்மொழி வழி கல்வியை நாம் கற்றுத்தர வேண்டும் என்று 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லுகின்றார். தமிழ் இசை, மொழி தெரியாத ஒரு இசையை நாம் பாடக்கூடாது. ஒரே பாடலை அல்லது ஒரு 5-6 பாடலை வருடக்கணக்கில் பாடிக்கொண்டு அதுவே நன்றாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு இருக்காதீர்கள். இப்படி இருந்தால் நம்முடைய இசை ஞானமே மழுங்கி போய்விடும் என்று மிக நேரடியாக எடுத்து காட்டுகின்றார்.
ஐரோப்பியர் சங்கீதம் ரசப்படவில்லை. பிரிட்டிஷ் மியூசிக்கை பற்றி அவர் எந்த அளவுக்கு நேரடியாக சொல்கிறாரு பாருங்க. ஐரோப்பிய சங்கீதம் ரசப்படவில்லை, அந்த சங்கீதத்திலே மனுஷ சக்தியே அதிகமாக இருக்கிறது, நமது சங்கீதத்திலே தான் தெய்வ சக்தி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அர்த்தமே தெரியாதவனுக்கு ரசம் தெரிய வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு இரும்பு காதாக இருப்பதால் திரும்ப திரும்ப 7-8 பாட்டுகளை வருஷ கணக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியே தொடர்ந்தால் சங்கீத ஞானத்தை இழந்து போகும்படி நேரிடும். பொருளிலும் ஓசையிலும் ரசம் கலக்காத பாட்டு, அர்த்தம் தெரியாத பிற பாஷைகளின் பழம்பாட்டு இனிமேல் தமிழ்நாட்டில் வழங்கப்படலாகாது. ஒரு பாடலில் பொருள் தெரியாவிட்டால் அந்த பாடலை கேட்டு பயனில்லை, அது வெறும் ஓசையாக ஒலியாகத்தான் இருக்கும் என்று மகாகவி பாரதியார் இசை தொடர்பான தன்னுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதே போன்று மொழி, இங்கிலீஷ் படிப்பு மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்கு சுத்தமாக பயன்படாது. இயற்கை நடையிலேயே இங்கிலீஷை காட்டிலும் தமிழ்தான் அதிக நேர்மையுடைய மொழி. சமஸ்கிருத பாஷை அற்புதமானது. அடுத்து இரண்டாவது பாஷையை பற்றி சொல்கிறார். அடுத்து தமிழ் பாஷை. தமிழ் பாஷையை பேசும் பெருங்குடியில் நாம் பிறந்திருக்கிறோம் என்று பெரிய மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று ஆங்கிலம், சமஸ்கிருதம், உருது, தமிழ் இந்த 4 மொழிகளை பற்றிய தன்னுடைய கருத்தை பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். மாணவர்களுக்கான கல்வி, இயன்றவரை பிள்ளைகளை யாத்திரைக்கு அழைத்து சென்று, இப்போது சொல்லுகிறோம் அல்லவா, செயல் வழி கற்றல், ஆலோசனை மூலமாக கற்றல், பயன்முறை கல்வி, இதை 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். இயன்றவரை பிள்ளைகளை பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று, யாத்திரையாக அழைத்துச் சென்று நேருக்கு நேராக காண்பித்தல் நன்று. இதன் மூலம் உடல் நலமும் மனநலமும் மேம்படும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பிள்ளைகளுக்கு சரீரபலம் ஏற்படுத்தாமல் வெறுமனே படிப்பு மாத்திரம் கொடுப்பதால் அவர்களுக்கு நாளுக்கு நாள் ஆரோக்கியம் குறைந்து அவர்கள் படித்த படிப்பெல்லாம் வீழலாகி அவர்கள் தீராத துக்கத்திற்கும் அற்ப ஆயுசுக்கும் இரையாகும்படி நேரிடும். படிப்பை மட்டுமே மையமாக கொண்டிருந்தால் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். எனவே விளையாட்டுக்கள், நேர்முக கல்வி, யாத்திரை மூலமாக, பயணங்கள் மூலமாக ஏற்படுகின்ற கல்வி தேவை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இலவச கல்வி, மதிய உணவு திட்டம். 100 வருடங்களுக்கு முன்பாக மதிய உணவு திட்டத்தை பற்றி தன்னுடைய கட்டுரையில் பாரதியார் குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஏழைகளான பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்திலிருந்தே இயன்றவரை புஸ்தகங்களும் வஸ்திரங்களும் இயன்றவிடத்தே ஆகாரச் செலவும், அதாவது உணவு கொடுக்க ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் என்று தம்முடைய கட்டுரையில் பாரதியார் குறிப்பிட்டு காட்டுகின்றார்.
மாணவர்கள், கல்வி நிலையம், அதற்கு முன்பாக மொழி. இப்போது சமயம் தொடர்பாக அவருடைய கருத்துக்களை பார்ப்போம். இயேசுநாதர் குறித்து, சக்தியை வேண்டினால் சக்தி கிடைக்கும், கேட்பது பெறுவாய் என யூத நாட்டு மரியம்மை பெற்ற கிறிஸ்து சித்தர் சொல்லுகிறார் என்று இயேசுநாதரை கிறிஸ்து சித்தர் என்ற பெயரால் பாரதியார் குறிப்பிட்டு காட்டுகின்றார். முகம்மது நபி அவர்களை குறித்து பாரதியார் குறிப்பிடுகின்றார். என் காரியம் நிறைவேறும் வரை எனக்கு மரணமில்லை, என்னோடு இருப்போருக்கும் மரணமில்லை, பயப்படாமல் இருந்தால் என்றுமே அவர்களுக்கு மரணமில்லை என்று நபிகளாருடைய பெருமையை பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். பிரிட்டிஷார்கள் குறித்து எதிரிகளே ஆனாலும் அவர்கள் மீது எவ்வளவு கருணையாக இருக்கிறது பாருங்கள் பாரதியாருக்கு. பிரிட்டிஷாராகவே இருந்தாலும் போர்களிலும் கருத்து வேறுபாடுகளிலும் மக்கள் மடிவதில் எனக்கு விருப்பமில்லை. அனைவரும் மனிதர்தான், நாம் மனிதர் என்கின்ற ஒரே வகுப்பு, ஆத்மா ஒரே மாதிரி தானே, நமக்கு அனைவருக்கும் ஆத்மா என்பது ஒரே மாதிரி தானே இருக்கிறது என்று பிரிட்டிஷார் குறித்து அவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அடுத்து காந்தியடிகளினுடைய விமர்சனத்திற்கும் எதிர் விமர்சனம் வைக்கின்ற அளவிற்கு பாரதியார் மிக தெளிவான சிந்தனையோடு இருந்திருக்கின்றார். எவ்வகையாக நோக்கினாலும் விவாகம் குறித்து ஸ்ரீமான் காந்தி சொல்லும் உபாயம் நியாய விரோதமானது, சாத்தியப்படாதது, பயனற்றது. பால்ய விதவைகள் புனர்விவாகம் செய்து கொள்ளலாம் என்று ஸ்ரீமான் காந்தி சொல்லுகிறார். ஆனால் அதைவிட உறுதியாக சொல்ல அவருக்கு தைரியம் இல்லை, மழுப்புகிறார். ஒரு பெண் விடுதலை, ஒரு விதவை பெண்ணுடைய மறுமணம், இவை குறித்த ஒரு கருத்தாடலில் காந்தியடிகள் சொன்ன கருத்திற்கு மாற்றாக பாரதியார் தம்முடைய கருத்தை நேரடியாக முன்வைக்கிறார். கம்யூனிசம் தொடர்பான தம்முடைய கருத்தையும் பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். லெனின் வழி சரியான வழி அல்ல. முக்கியமாக நாம் India வில் இருக்கிறோம், அதனால் India வின் சாத்திய அசாத்தியங்களை கருதியே நாம் யோசனை செய்ய வேண்டும். ஒரு கொள்கை, ஒரு கருத்து, ஒரு வாழ்வியல் முறை ஒரு ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பிற்குத்தான் பொருந்தும். எனவே நாம் அவற்றை எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் பொருத்தி பார்ப்பது என்பது சரியாக இருக்குமா என்று பாரதியார் வினா எழுப்புகிறார், விமர்சிக்கிறார். இப்படி பல்வேறு மதங்களை பற்றிய விமர்சனங்களும் இருக்கின்றன. நீங்கள் நேரடியாக கட்டுரையில் சென்றுதான் அதை படிக்க வேண்டும். அந்த அளவிற்கான மதம் தொடர்பான விமர்சனங்களும் அவர் எடுத்துக்காட்டியிருக்கின்றார். கிறிஸ்தவ சமயத்தை பற்றி, இஸ்லாம் சமயத்தை பற்றி, இந்து சமயத்தை பற்றி அவர் எல்லா மதங்களிலும் இருக்கின்ற மூட நம்பிக்கைகள், தவறுகள் குறித்து மிக நேரடியாக மத விமர்சனங்களையும் அவர் செய்திருக்கிறார். அதே போல சாதிய விமர்சனங்கள், பிராமண சமுதாயம் முதல் பட்டியலின சமுதாயம் வரை அனைத்து சமுதாயங்களை பற்றின விமர்சனங்களையும் தன்னுடைய கட்டுரையில் அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். அந்த கட்டுரைகள் நீங்கள் படித்து பார்த்தால் அவருடைய தன்மை உங்களுக்கு புரியும். அவருடைய இல்லத்திலேயே அனைத்து சாதியினருக்கும் பூணூல் அணிவிக்கின்ற ஒரு விழாவை நடத்துகின்றார். நீங்கள் பிராமணர் உயர்ந்தவர் என்று சொல்கின்றீர்கள், நான் அனைவரையும் அப்போது பிராமணராக்கி விடுகிறேன் என்று கூறி அவர் தன்னுடைய இல்லத்திலேயே அந்த விழாவையும் அவர் நடத்துகின்றார். தீண்டாமையை போக்க வேண்டும், நாயன்மார்களிலிருந்து ஆழ்வார்கள் அனைத்தும் அவர்தான் இதே கருத்தை தானே வலியுறுத்துகின்றார்கள். அதே போலதான் பாரதியாரும் இந்த கருத்தை மிக ஆழமாக வலியுறுத்துகின்றார். முதலாளி தொழிலாளி குறித்து அவருடைய விமர்சனத்தை பாருங்கள். மூடர்கள், சுயநலவாதிகள் சக்கரவர்த்திகளாகவும் ராஜாக்களாகவும் பெரிய நிலச்சுவாந்தாரர்களாகவும் முதலாளிகளாகவும் சில நேரங்களில் ஆகிவிடுகிறார்கள். பெரும் செல்வங்களை கையாளுகின்ற வாய்ப்பு அவர்கள் கையில் சென்று விடுகிறது என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து பாருங்க, இப்போ நாம் சிந்திச்சுட்டு இருக்கோம், 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு பாருங்க, நீங்கள் முதல் போட்டீர்கள் என்றால் அவர்கள் உடல் உழைப்பை செலுத்தினார்கள், எனவே இருவரும் சமம்தான், எனவே லாபத்தை சரிபங்காக பிரிக்க வேண்டும். நீங்கள் முதலீடு பண்ணீங்க, அவருக்கு உடல் உழைப்பு கொடுத்தார், அப்போது முதலீடு எவ்வளோ லாபம் முதலீட்டாளருக்கு போதோ அதே லாபம் தொழிலாளிக்கும் வரணும் அப்படின்றத 100 ஆண்டுகளுக்கு முன்பாக மகாகவிரா பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். ராஜ்யத்தில் உண்மை அம்சம் உண்டானால் அதை வணங்குவோம், ஆனால் பாபத்தை வணங்கோம், பயத்தை வணங்கோம். எங்கு உண்மை இருக்கிறதோ அதை மட்டுமே நாம் வணங்குவோம், பாவத்தையும் பயத்தையும் வணங்கவே மாட்டோம் என்று பாரதியார் சூளுரைக்கின்றார். பிரிட்டிஷ்காரன் ராஜ்யத்தின் முதலாவது நன்மை அவனால் என்னவென்றால், நம்முடைய இந்திய ராஜ்யத்தில் அவனால் விளைந்த முதலாவது நன்மை என்னவென்றால், பம்பாயையும் சென்னை பட்டினத்தையும் வங்காளத்தையும் பஞ்சாபையும் ஐக்கியப்படுத்தி விடுகின்றான். நாம் அனைவரையும் ஒன்றுபடுத்தியது அவனுடைய முதல் வேலை என்று பிரிட்டிஷாருடைய ஆட்சி காலத்திலேயே இப்படி அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு தன்மையை பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். பாரதியார் சித்தர் இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். குள்ளச்சாமி என்கின்ற சித்தரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அவர் இளம் வயதில் காசியில் தங்கியிருந்த போது நூற்றுக்கணக்கான அகோரிகளையும் அங்கு இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களையும் பார்க்கின்ற சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றவர். அதனால்தான் அவர் சடங்குகளுக்கும் சமயங்களுக்கும் வழிபாட்டு முறைகளுக்கும் ஆண் பெண் தொடர்பான வேற்றுமைகளுக்கும் பல்வேறு விதங்களில் தன்னுடைய புரட்சிகரமான கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். குள்ளச்சாமி என்கின்ற சித்தரோடு பாரதியார் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தார்.
அப்படி அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தபோது ஔவை குரல் தொடர்பான ஒரு சித்தர் இலக்கியத்தை பற்றி அவருடைய கருத்தை, அது ஒன்றை மட்டும் இங்கு எடுத்து காட்டலாம் என்று விரும்புகின்றேன். மகிமை பொருந்திய ஆத்ம ஞானியாகிய ஔவையார் இயற்றி அருளி இருக்கும். பாரதியார் சொன்ன வரிகள், மகிமை பொருந்திய ஆத்ம ஞானியாகிய ஔவையார் இயற்றி அருளி இருக்கும் ஔவை குரல் என்ற ஞான நூல் தமிழ்நாட்டு யோகிகளாலும் சித்தர்களாலும் உபனிஷத்திற்கு சமமாக போற்றப்பட்ட ஒரு நூலாகும். யோக சாஸ்திரத்திற்கும் மோட்ச சாஸ்திரத்திற்கும் இந்நூல் முக்கிய பாடங்களில் ஒன்றாக கருதத்தக்கது. ஔவை குரல் எந்த அளவிற்கு ஞான ரகசியங்களை தன்னுள் வைத்திருக்கிறது என்பதை பாரதியார் மிக நேர்த்தியாக, மிக ஆழமாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். அடுத்தபடியாக பாரதியார் தம்மை உளப்படுத்தி கூறிக்கொண்டவை. எனக்கு இரவிலே தூக்கம் விழிப்பது கொஞ்சம் சிரமம், நன்றாக நான் தூங்குவேன் என்று தம்முடைய உறக்கத்தை பற்றி அவர்கள் சொல்லுகின்றார். என் அறிவில் தெய்வத்தன்மை காணப்படுகிறது. நான் ஒரு தேவனைப் போலே சிந்தனை செய்ய வல்லேன். இனி என் செய்கைகளிலும் தெய்வத்தன்மை விளங்குவதற்குரிய வழியை நான் செய்ய வேண்டும். நான் எவரிடத்திலும் ஒரு பொருள் வேண்டுமென்று யாரிடமும் கேட்க மாட்டேன். கடவுள் தன் அருளால் கொடுப்பவற்றை ஏற்று மகிழ்வேன். ஏனெனில் எனக்குள் தெய்வத்தன்மை பொறிந்திருப்பதாக நான் கருதுகிறேன் என்று பாரதியார் எடுத்து காட்டுகின்றார். இந்த கருத்தின் மூலமாக அவர் தன் மேன்மையான மனமும் சுயமரியாதை எண்ணமும் எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. முன்பெல்லாம் நாள் ஒன்றுக்கு 3 தூக்கு புகையிலையை சுவைத்து துப்பிக் கொண்டிருந்தேன். 2 வருஷமாக அவ்வழக்கத்தை நான் நிறுத்திவிட்டேன். புகையிலையை நான் சுவைத்துக் கொண்டிருந்தேன், இப்போது அதை பயன்படுத்துவதில்லை என்ற கருத்தையும் அவர் நேரடியாக அகச்சான்றாக எடுத்து காட்டுகின்றார். இப்படி தம்முடைய நிறைகுறைகளை எல்லாம் மிக நேரடியாக பாரதியார் தம்முடைய கட்டுரைகளில் எடுத்து காட்டியிருக்கின்றார். தமிழ் வழி கல்வி, தமிழ் இசை, கல்வி சீர்திருத்தம், சமயங்கள், இயேசுநாதர், நபிகள் நாயகம், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், மொழி, பிரிட்டிஷ்காரர், காந்தியடிகள், கம்யூனிசம், மத விமர்சனம், சாதிய விமர்சனம், முதலாளி தொழிலாளி, அரசை பற்றிய விமர்சனம் என்று பாரதியார் சித்தர் நூல் தொடங்கி பல்வேறு விஷயங்களை தன்னுடைய விமர்சனங்களாக நேரடியாக எடுத்து காட்டியிருக்கின்றார். பாரதியாரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்புவோர், அவரை உண்மையாக தரிசிக்க விரும்புவோர், அவருடைய மனதினுடைய மேன்மையை அறிய விரும்புவோர் பாரதியாரின் கட்டுரைகளை ஒருமுறையேனும் படிக்க வேண்டும். இந்த விமர்சனங்கள் மூலமாக பாரதியாருடைய அறிவு தெளிவையும் ஆழ்ந்த புலமையையும் பரந்த அனுபவத்தையும் நேரிய துணிச்சலையும் நடுநிலையான ஆய்வு முறையையும் தேசப்பற்றையும் மொழி நலனையும் உலக வளமையையும் எடுத்து காட்டியிருப்பது மிகவும் சாலச் சிறந்தது, குறிப்பிடத்தக்கது. பாரதியார் இத்தனை பரிமாணங்களில் கட்டுரைகளில் தம்முடைய கருத்தை இங்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். எனவே பாரதியாருடைய கவிதைக்கு அளித்த முக்கியத்துவத்தைப் போல பாரதியாருடைய கட்டுரைக்கும் நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பாரதியாரை முழுமையாக, சரியாக, நிறைவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமேயானால் அவருடைய கட்டுரைகளையும் நாம் முழுமையாக படித்தோமேயானால் இந்த நிறைவு, முழுமை நமக்கு கிடைக்கும். பாரதியாரை முழுமையாக தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.